இது முந்தி
இப்போ கல்யாணத்துக்கு எடுக்கிறாங்க சீக்கிரம்.
20 கலர்ஸ் வரும்.
எல்லாமே ஒரே பேட்டர்ன்.
ஆமாம், ஒரே பேட்டர்ன்.
ஒரே
தீபாவளி ஆனந்தமாக கொண்டாடுங்க.
கலர்ஃபுல் இருக்குங்க.
டிசைன் சாரீஸ் இது. இது பேர் செட்டிநாடு. பெரிய புட்டாவாக போட்டிருக்கோம்.
வித்தியாசமா இருக்கே இது.
இதுவும் வாஷபிள் தான், நார்மல் வாஷபிள்.
ம்.
ஃபேன்சியாக இருக்கும். ஃபஸ்ட்டை விட இப்போ வந்து டோட்டல் வெயிட் 40 கிராம், 40 கிராம்.
ஓ, டோட்டல் வெயிட் 40 கிராம் இருக்கு.
ஆமாம், 40 கிராம் தான். அப்படியே பாருங்க,
இதுல வர கலர் சில்க் காட்டன்.
இங்கே பாருங்க, முந்தி கிராண்ட் லுக்காக இருக்கும். இந்த முந்தி இந்த மாதிரி கட்டிடலாம். நீ கர்ச்சிப் எப்படி பையில வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
டோலா
இது அவ்வளோ வெயிட்லெஸ் சாரீஸ்.
அவ்வளோதான் சாரி. ஆ
ஒரு மின்னல் வந்து எப்படி ஸ்பார்க் ஆகுமோ அந்த மாதிரி சேலை கட்டினா வெளியே டிசைன் வந்து நடந்து போகும்போது ஸ்பார்க் ஆகும்.
ஆ, அப்படிதான் இருக்கு. ம், ஸ்பார்க் ஆகும்.
தீபாவளிக்கு மூவி நிறையா இருக்குது.
ம்.
அந்த
லாட்ரி வாங்கி 1 லட்ச ரூபா ப்ரைஸ்னா எப்படியோ அந்த மாதிரி கலெக்ஷன் இது.
ஆ,
பட்டு சேலை தோத்துரும், பட்டு சேலை பேர் வாங்கும். அப்படி இருக்கு. நம்பர் கவுண்ட்ஸ் வந்து வெயிட்டே இருக்காது. 100 counts, 100 counts.
100 counts. Okay. அண்ணா வணக்கம்ண்ணா,
ஆ சொல்லுங்கள் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். ரொம்ப நாள்.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு.
ஆ
என்னண்ணா
ஆமாம், பிஸியா
ஆமாம் ஆமாம்.
கடை பேரு போர்டெல்லாம் மாறி இருக்கு.
ஜெயமுருகன் சாரீஸ் இப்போ கணபதி டெக்ஸ்டைல்னு ஆரம்பிச்சிருக்கோம்.
கணபதி டெக்ஸ்டைல்ஸ்ன்னு மாத்திருக்கீங்களா? நம்ம ஜெயமுருகன் சாரீஸ
ஆமாம், கணபதி
ஆமாம்,
அதே இடத்துல இருக்க அதே கடை,
அதே
அதே
பட் பேர் மட்டும் கணபதி டெக்ஸ்டைல்ஸ் மாத்திருக்கீங்க.
டெக்ஸ்டைல். ஆமாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. அண்ணா நம்ம கடைக்கு வர அட்ரஸ் திரும்ப ஒரு தடவை சொல்லிருங்களேன்.
நம்ம விளக்கத்தூண்னு வந்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் பக்கத்தில் வந்து ஏகே அஹமத் சந்திர நவபத்னா தெரு இந்த பக்கம்.
ம் ம் ம்
உங்களுக்கு மகாலேருந்து வந்தால் பேலஸ் வந்து வரலாம். பேலஸ் மகால் பேலஸ் வந்து மகால் வழியாக வரலாம்.
ம் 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 ம்.
ரெண்டு வே வரலாம். நவபத்னா தெரு நம்ம கடை அமைஞ்சிருக்க இடம். டோர் நம்பர் 51.
டோர் நம்பர் வந்து 51.
51.
நம்ம
ஒன்று
ஆமாம், அந்த சந்திரா வழியாக வரலாம்.
விளக்குத்தூண்ல இருந்து வந்தா ஏகே அகமத் ரோடு நவபாத்கானா ஸ்ட்ரீட்ல 7வது கடை நம்ம கணபதி டெக்ஸ்டைல்ஸ்.
ஏழாவது கடை, ஏழாவது ஏழாவது.
டெக்ஸ்டைல்
ஓகேண்ணா. இப்ப கலெக்ஷன்லாம் பாத்துடலாமாண்ணா?
பார்க்கலாமா?
ஆ பாரு.
ஆனா அதுக்கு முன்னாடி கொரியர்லாம் பண்றீங்களா? ஷிப்பிங்லாம் பண்றீங்களா?
பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணுறோம். இங்கேருந்து கேரளா வரைக்கும் பண்ணுறோம்.
மினிமம் எவ்வளோண்ணா பண்ணலாம்?
ஆனால் மினிமம் 5000 ரூபா எடுத்தால் கொரியர் பண்ணலாம்.
கொரியர் பண்ணிடுறீங்க.
ஆ, 3000 ரூபா எடுத்தாலும் பண்ணலாம், 5000 ரூபா எடுத்தாலும் பண்ணலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம். நேர்ல வந்தா ரீட்டைல் உண்டாண்ணா?
ஆ ரீட்டைல்
உண்டு உண்டு.
ரீட்டைல் உண்டு. ஓகே.
ஆன்லைன் வந்து ஹோல்சேல் மாத்திரம், ரீட்டைல் கிடையாது.
ஆ, ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ பார்த்துடலாமா கலெக்ஷன்லாம்?
பாருங்க பாருங்க.
பார்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்னண்ணா பார்க்குறோம்?
இந்த வேல்தாரியில் டாலர்.
மதுரை சுங்குடியில் வெல்தாரி, சுங்குடியில் வேல்தாரி. இந்த ஐட்டம்ஸ் வெயிலுக்கு சம்மருக்கு அருமையாக இருக்கும்.
பக்காவா இருக்கு. ம்.
வெயிலில் வேர்க்காது. வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆ, நார்மல் வாஷே பண்ணிக்கலாம்.
கலர் போகாது, சிங்க் ஆகாது. நார்மல் வாஷே பண்ணிக்கலாம்.
ஆ.
ஒன்றும் அயன் தேவையில்லை, கஞ்சி தேவையில்லை.
ம் ம் ம்.
இந்த ஒரு ஐட்டம். இதில் கலர் பார்த்தீங்கன்னா 20 கலர் வரும்.
இது பிளவுஸ் வித் பிளவுஸ் வருமாண்ணா?
Without blouse, without blouse.
ah without blouse
Blouse வேணும்னா தனியாக இருக்குது, தரலாம்.
ஓ ஓ
தனியாக இருக்குது.
140 ரூபா.
ஓகே.
ப்ளவுஸ் வேணால் எக்ஸ்ட்ரா.
இந்த பீஸுக்கு 140 ரூபா தனியாக ப்ளவுஸ் இருக்குது.
ம்
140 ருபீஸ் 1 மீட்டர், 1 மீட்டர் வரும்.
ம் ம். ஓகே. இதில் கலர்ஸ்
இந்த கலர்ஸ் இந்த மாதிரி வரும்.
இல்லை,
20 கலர்ஸ் வரும்.
எல்லாமே ஒரே பேட்டர்ன்.
ஆமாம், ஒரே பேட்டர்ன்.
ஒரே பேட்டர்ன், கலர் மாற்றினா 20 கலர் வரும்.
இந்த எல்லோ வித் ராமர் கிரீன்லாம் செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்கு.
இப்போ காலேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இதெல்லாம் நிறையா கட்டுறாங்க.
ம் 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 ம்
ஆன்லைனில் விற்கிறாங்க. நம்மகிட்ட வாங்கிட்டு போய் ஆன்லைனில் விற்கிறாங்க.
விற்கிறாங்க, பரவாயில்ல.
இப்போ நம்மகிட்ட 600 ரூவா வரும். இது ஆன்லைனில் 900 ரூவா விற்கிறாங்க.
ம் விற்கிறாங்க. அப்படியும் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம்.
கொடுப்போம். ஆமாம், ஹோல்சேல் பிஸ்னஸ் தான் நம்ம.
சூப்பர். ம் ஓகே. அடுத்து என்ன கலெக்ஷன்னா?
செட்டிநாடு காட்டன் மேடம். இது வந்து செட்டிநாடு காட்டன்.
செட்டிநாடு காட்டன். ம்
இது different border design, different border design sarees.
ஆ
இது பேர் செட்டிநாடு. இப்போ புதுசாக போட்டு கலெக்ஷன்.
ம் ஆமாம், சூப்பராக இருக்கு.
இதில் கலர் இந்த மாதிரி வரும். 100 நம்பர் நூல் இது.
100 நம்பர் நூறு.
வெயிலுக்கு வேர்க்காது, நல்லாயிருக்கும்.
ஆ
வாஷபிள் ஐட்டம்,
சூப்பராக இருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனாக இருக்குது.
ஆமாம், டிஃப்ரெண்ட்.
டிஃப்ரெண்ட் டிசைன் புதுசாக போட்டுருக்கோம்.
நம்ம ஜெயமுருகன் சாரீஸ் தான் இப்போ கணபதி டெக்ஸ்டைல்ஸ்னு பேரில் உதயமாயிருக்குங்க. அதே கடை நம்ம ஏகே அகமது தாண்டி அப்படியே ஒரு 4-5 கடை தாண்டி வந்தீங்கன்னா 7வது கடை நம்ம கணபதி டெக்ஸ்டைல்ஸ்.
ஏழாவது கடை, ஏழாவது கடை.
நேரில் வந்தீங்கன்னா ரீட்டைலும் உண்டு, ஹோல்சேலும் உண்டு. பட் ஆன்லைன் மட்டும் 3000 ரூபாய்க்கு வாங்கும்போது அவங்க வந்து
ஆன்லைன் வந்து ஆன்லைன் ஹோல்சேல்
5000 ரூபா.
கொரியர் பண்ணிடுவாங்க. எந்த ஊர்னாலும் கொரியர் பண்ணிடுவாங்க.
பேர் வந்து டிஜிட்டல் சில்க்.
இது பேர் டிஜிட்டல் சில்க்.
டிஜிட்டல் கலரிங் வந்து டிஜிட்டல் கலரிங்.
ம் ம்
ஆமாம், உள்ள ஹேண்ட்லூமில் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா நிறையா
இது முந்தி, முந்தி ப்ளவுஸோட வந்துடும்.
ம் இது ப்ளவுஸ்.
இருக்குது.
ஓகே. ம்
துணி சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது. Weightless sarees,
ம்
washable.
Wash, normal wash பண்ணிக்கலாம்.
Digital silk.
ம்
ஆமாம், அது பேர் போதும். விஜய்
நம்மகிட்ட சாரீ ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
220 ma'am, 220 ma'am starting.
300 ரூபா இருந்துருக்கு.
220 ஸ்டார்டிங்.
220லேருந்து இருக்கு.
ஆமாம்,
220 ரூபா. Linen cotton.
Linen cotton 220 ரூபாயிலேருந்து லினன் காட்டன் இருக்கு.
அப்படியே பாரு.
இதில் வர கலர் சில்க்
ஆமாம், இது சில்க்
ஆமாம், நீக்கல் பிரிண்ட் பாருங்க.
காட்டன் மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்கு துணி.
துணி சாஃப்டாக இருக்கும்,
சைனிங் அடிக்கும்.
அழகா இருக்கு.
ப்ளவுஸோட வருது.
ம் அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.
லம்பியாக இருக்கும். 40 gram silks, 40 grams total weight 40 grams.
40 gram silk. Oh, total weight 40 gram.
40. ஆமாம், 40 கிராம் தான் இருக்கும். வெயிட் இருக்காது, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப காத்தா இருக்குங்க. நிஜமா சூப்பராக இருக்கு.
உள்ள பேப்பர் எடுத்தாச்சுன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். கலரிங் பார்த்தா நிறையா இருக்குது, நிறையா வரும்.
கலர் பார்த்தா நிறையா வரும். இது கொஞ்சம் சைனிங் அடிக்கும்.
கிட்டத்தட்ட 20 கலர் வரும். நல்லா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டலாம், ஃபெஸ்டிவல் கட்டிக்கலாம்.
20 கலரா?
வாஷபிள் ஐட்டம், ட்ரை வாஷ் கிடையாது, வாஷபிள் தான்.
சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி வரும். முந்தியை பாருங்கள், முந்தி கிராண்ட் லுக்காக இருக்கும். இந்த முந்தி, முந்தி ப்ளவுஸ், இது முந்தான, இது ப்ளவுஸு, ஸ்டைலு பூரா இந்த டிசைன்ஸ்.
சூப்பர். ம் ம் ம்
இப்படி பாருங்க.
சில்வரில்
Silver border silk sarees.
Uniform Saris
silk saree.
ஆமாம்,
யூனிஃபார்மாக
யூனிஃபார்மாக கிடைக்கும்.
அதில் இதில் ஸ்டோன் வச்சது, இதே ஸ்டோன்
ம்
இது ஸ்டோன் வச்சது, அது ஸ்டோன் இல்லாதது.
அது ஸ்டோன் இல்லாமல்
பூரா தீபாவளி டிசைன்.
ம்
இந்த ஸ்டோனுங்கிறது ஃபுல்லாக வரும்.
ஃபுல்லாக வரும்.
போடுங்க, கலர் நல்ல கலர் போடுங்க.
ஆமாம்.
கேசியா செட்டு.
ம்.
நம்ம ஜெயமுருகன் சாரீஸ்க்கு எப்பயுமே தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் திரும்ப ரிப்பீட்டாக சொல்கிறேன், ஜெயமுருகன் சாரீஸ் இப்போ கணபதி டெக்ஸ்டைல்ஸாக மாறி இருக்கு.
ஆமாம்.
பட் அதே குவாலிட்டி அதே கடை தாங்க. நீங்கள் பேர் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
இன்னும் வெரைட்டிஸ் நிறையா வந்துருக்கு தீபாவளிக்கு.
எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது, வந்து பாருங்க. நம்ம அதே ஷாப் தான். ஏகே அகமத்துக்கு கொஞ்சம் ஏழாவது கடை தாண்டி ஏழாவது கடை, ஏகே அகமத் தாண்டி ஏழாவது கடை கணபதி டெக்ஸ்டைல்ஸ். இது தறியில நெஞ்சதானா?
கலர் நிறையா காமிப்பாங்க. கறி நெஞ்சது
ஆ, சரி.
ஓ,
பூரா டபுள் ஷாட் தான்.
ம்.
நல்லா இருக்கே சேலை, வித்தியாசமா.
இப்போ கல்யாணத்துக்கு எடுக்கிறாங்க, சீர் நல்லா இருக்கும்.
ம் ம்
ஹோல்சேல் ப்ரைஸ் அங்கே ஹோல்சேல் மோல் மோல் மோல்.
ஆ ஆ. ஹோல்சேல்
இங்கே வந்து இப்போ நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கினா மினிமம் 10 சாரி எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நீங்கள் வாங்கிக்கலாங்க.
ஹோல்சேல்
ஆமாம்,
மினிமம் 10 சேலை எடுங்க. உங்கள் ஃபேமிலியில் ஷேர் பண்ணிக்கிட்டாலும் சரி, ஒரு 10 சேலை எடுத்தீங்கன்னா இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வாங்கிக்கலாம். கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி வைங்க, நான் இன்னொரு லைன் வாங்கினா செலக்ட் பண்ண ஈஸியாக.
ஒன்றை பிரிச்சிடுறேன்.
ஒன்று பிரித்து காமிப்பார்.
ஆ, ஒன்றா ஒன்று ஒன்று ஒன்று. ஆ, கொடுங்க, ஒன்று கொடுங்க.
கலர் எப்படி இருக்கு பாருங்க.
கத்திரி நானும் தான் கத்திரி
இது வந்து இவங்களோட ஓன் தயாரிப்பான், சொந்த தயாரிப்பான்.
சொந்த தயாரிப்பு தான் வாங்க. ப்ளவுஸோட வரும். இந்த முந்தியில் வரும் டிசைன்.
சூப்பராக இருக்கு பாருங்களேன். கலரு ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு வீடியோக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் செம்மையாக இருக்குது சாரி. வெயிட்டும் அவ்வளோ வெயிட் இல்லை, நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது.
வெயிட் இருக்காது.
ஒன்று விரிச்சு காமிக்கிறாங்க பாருங்க.
முந்தியில்
பாருங்க.
சூப்பராக இருக்குது, ஷைனிங் செம்மையாக இருக்குப்பா.
பட்டு சேலை தோத்துரும், பட்டு சேலை பேர் வாங்கும். அப்படி இருக்கு. வெயிட்டே கிடையாது. ஃபுல்லாக புட்டா வரும். ப்ளவுஸ் மட்டும் பிளெயின் பார்டர்.
ம்
என்ன யூனிஃபார்ம் வேணால் கிடைக்கும்.
ம்
இது பேர் பம்பர் பட்டு.
ரொம்ப
பம்பர் பட்டு.
பம்பர் பட்டு.
ம் அடுத்து என்ன கலெக்ஷன்னா?
இதுக்கு பேர் அப்பர் பார்டர். அப்பர் பார்டர் அப்படிங்கிறது இந்த மாதிரி பார்டர் கீழே வந்து மேலே கீழே பெருசாக வரும்.
ஆ ம் ம்
இதுக்கு பேர் அப்பர் பார்டர்.
ம்
இது மேல் பார்டர். ப்ளவுஸோட வரும். நல்ல ரிச் ராயலாக இருக்கும். ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் இல்லாமல் கேட்டிங்கன்னா வாஷபிள்.
சாஃப்ட் சில்கில் நல்லா இருக்கும்.
இதுவும் வெயிட்லெஸ் தான். பார்க்குற எல்லாமே வெயிட்லெஸ் சாரீஸ்.
ம்
கைத்தறி
நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எதுவும்.
டிஃப்ரெண்ட் மாடல், வேறு எல்லா கடையும் கிடைக்காது.
ம்.
நம்ம கடைக்கு ஸ்பெஷல் ஐட்டம் இந்த ஐட்டம். வாங்க தீபாவளி வாங்க, நிறையா வாங்கிங்க, சந்தோஷப்பட வாங்கிட்டு போங்க. தீபாவளி ஆனந்தமாக கொண்டாடுங்க.
கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க? ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குங்க.
காஞ்சிபுரம் பட்டு சேலை கூட அப்படியே
ம். சூப்பராக இருக்கு சேலை.
இருக்கும்.
அடுத்து என்ன கலெக்ஷன்னா?
இது வந்து போச்சம்பள்ளி. அதான் போச்சம்பள்ளினாலே ஆந்திரா தான் ஞாபகம் வரும்.
ஆ. ஆ.
முன்னாடி ஆந்திரா போடுவாங்க, இதில் பிளெயினாக போடுவாங்க,
ம்.
இப்போ நம்ம சொந்த தெரியல
கோடு போட்டு வரும். இப்போ வந்து ஃபுல் டிசைன் போட்டிருக்கோம்.
ம். ம்.
நம்ம சொந்த தெரியல ஏற்றணும்.
பட்டோலா டைப்.
சொந்த தெரி புடவை அது நல்லாயிருக்கும்.
ஓ, சரி சரி.
புடவை ப்ளவுஸோடு வரும். அதுவும் கலெக்ஷன் டியூரபுளாக இருக்கும். ஃபங்க்ஷனே கட்டலாம்.
ம்.
நார்மலாக வீட்டில் கட்டுறத விட ஃபங்க்ஷனும் கட்டிட்டு போகலாம்.
ம்.
அவ்வளோ டீசெண்டாக இருக்கும்.
இது with blouse சாரியா?
ஆமாம், with blouse.
With blouse, with blouse, with blouse தான்.
ம்.
இப்போ காமிச்சது
இது வாஷபிள் தான், அயனிங் கிடையாது, கஞ்சி கிடையாது.
ம். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ம்.
எல்லாம் ப்ளவுஸோட வரும்.
ம்.
இதில் கலர் பார்த்தீங்கன்னா 15 கலர் வரும். இந்தாங்க
15 கலர். ம்.
முந்தின டிசைன் வரும்.
முந்தி பூரா டிசைன். இந்தாங்க பட்டு சேலை தான் பார்டர் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பார்டர்லாம் இப்போ காட்டன்லேயே போட்டாச்சு. அதே பார்டர் கொண்டு வந்து வெயிலில் வேர்க்காது.
வித் ப்ளவுஸோட
வித் பிளவுஸ்.
இந்தாங்க வித்து ப்ளவுஸோடு வரும். விலை ரொம்ப ரொம்ப மலிவான விலையில் அது
கண்டாங்கி சாரி.
ஓ,
கொடுத்துருக்கோம்.
கண்டாங்கி சாரி.
கண்டாங்கி சாரின்னா அந்த மீட்ரு கூடவாண்ணா?
கண்டாங்கி முன்னாடி வந்து கண்டாங்கி
ஆமாம், மீட்டர் கூட இருக்கு.
ஓ.
பட்டும்பாங்க. இப்போ இது கண்டாங்கி பார்டர்.
ம்.
இந்த சேலை பேர் கண்டாங்கி பார்டர்.
மீட்டர் கூட இருக்கு.
பாடி உடம்பு ஃபுல்லாக ப்ளைனாக வரும்.
ஆமாம், வித்து ப்ளவுஸ். இது புட்டா கூட இருக்குது, புட்டா மேலே வரும்.
சுடிதார் தைக்கலாம், இதை கொண்டு போய் ஃப்ராக்
ஆ, சரி.
ஆ,
தைக்கலாம்,
ஓ,
இதில் ட்ரெஸ்ஸு கூட தைச்சிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ட்ரெஸ் தைக்கலாம், ஃப்ராக் தைக்கலாம்.
ஆ, புட்டா தோ புட்டா புட்டா போடுங்க.
இன்னும் நிறைய இது 30 கலர் கிடைக்கும்.
இது போதும் போதும், இதில் போதும். புட்டா போடுங்க, அப்படியே மேலே புட்டா போடுவோம்.
அதில் இச்சா அப்படியே டிசைன் வரும். விட்டா போதும்.
இது புட்டா போட்டது,
ஆ, ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ப்ளைனும் இருக்குது, புட்டா வச்சதும் இருக்குது.
புட்டாவும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ம்.
எல்லாமே 6.5 மீட்டர் புடவை, ஈஸி வாஷபிள்
ம்.
தான்.
எல்லாம் ப்ளவுஸோட தான். இந்த காஞ்சிபுரம் பட்டு சேலை மாதிரி இருக்கும்.
இது பூரா புட்டா, காஞ்சிபுரம் பட்டு தோத்துரும்.
ம். ம்.
காஞ்சிபுரம் பட்டு இப்போ நிறைய மூவிங்கில் இருக்குது.
கண்டாங்கி சாரி.
தீபாவளிக்கு மூவிங் நிறையா இருக்குது.
ம்.
கண்டாங்கி சாரீஸ்.
எல்லாமே நல்லா ஷைனிங்காக இருக்குது.
ஆமாம், சரி.
டபுள் கலர் டூ டோன்
பூரா டபுள் கலர்,
சொந்த தெரியல,
மாதிரி இருக்கு.
எதையுமே சிங்கிள் கலர்ல எல்லாமே டபுள் கலர்.
ம்.
எல்லாம் சொந்த தெரியல நெய்கிறது.
எல்லாமே ஈஸி வாஷபிள் தான். வாஷிங் மிஷினோட வாஷ் பண்ணலாம்.
ம். இதுவுமே நார்மல் வாஷ் தான்.
குஞ்சத்தை. ஆமாம், நார்மல் வாஷ் தான் எல்லாமே.
ம்
இது வந்து செட்டு சேலை மேடம்.
ம்.
இது சேலை 10 சேலை 30 சேலை 40 சேலை கேட்டாலும் ஒரே கலரில் கிடைக்கும்.
ஒரே கலரில். ம்
ஆமாம், இது பட்டு மாதிரி தான், காட்டன் கிடையாது, பட்டு.
ம் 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 ம்
இது ப்ளவுஸோட வரும், வாஷபிள் ஐட்டம் தான். இந்த மாதிரி வரும். சேலை ஃபுல்லாக புட்டா பிளெயினாக இருக்காது, ப்ளவுஸ் இருக்குது.
ம். ஓகே.
பட்டு சாரி.
ரொம்ப செட்டு சேலை, பட்டுலேயே செட்டு சேலை.
செட்டு சேலை.
அது
அடுத்து என்ன கலெக்ஷன்னா?
அடுத்து மைசூர் சில்க்.
அடுத்து மைசூர் சில்க் மேடம்.
மைசூர் சில்க்.
ஆமாம், இந்த சில்க் வந்து முன்னாடி சின்ன புட்டாவாக வரும், இப்போ வந்து பெரிய புட்டாவாக போட்டுருவோம்.
ஆ. ம்.
அறிமுக தீபாவளி அறிமுகத்துக்காக பெரிய புட்டாவாக போட்டிருக்கோம்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கே அது.
இதுவும் வாஷபிள் தான், நார்மல் வாஷபிள் தான்.
ம்
சேலை ஃபுல்லாக புட்டா வரும். இது முந்தானை, சீர்கோடு முந்தானை சொல்லுவாங்க.
ம் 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 ம்
பழைய மாடல் தான், அதாவது புதுசாக போட்டிருக்காங்க, ரிப்பீட் ஆகுது.
ம் ம் ம்.
ப்ளவுஸோடு இருக்குது, உள்ள ப்ளவுஸ் வரும். இது முந்தி வருது, முந்திக்கு ப்ளவுஸும் வரும்.
ஓகே. ம்.
இல்லை சோழி நீனையா
சேர்த்து இருக்கு. ப்ளவுஸ் இருக்கு.
இதில் கலர்ஸு.
கலர்ஸ். நம்ம இங்கே பார்க்குற அத்தனை ஐட்டமுமே வெயிட் கிடையாது. முன்னாடி பட்டு புடவை வெயிட்டாக இருக்கும், ட்ரை வாஷ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, வெயிட்லெஸ் புடவை.
ம் ம் ம். அடுத்து என்னென்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து நம்ம நயன்தாரா ஃபங்க்ஷனில் நயன்தாரா கட்டியிருப்பாங்க ஒரு ஸ்டேஜில்.
ம் ம்
அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ம்.
அதை சொந்தமாக தயாரித்து தீபாவளிக்கு வெளியே கொண்டு வருவோம். இந்த டிசைன் பார்த்தா ட்ரெஸ்ஸாகவும் தைச்சிக்கலாம், சேலையும் இருக்குது, ட்ரெஸ்ஸாகவும் தைச்சிக்கலாம், ப்ளவுஸோட வரும்.
ஓ. ஆ ஆ.
காட்டன், பியூர் காட்டன், சில்க் கிடையாது, சுத்தமான காட்டன், கைத்தறி காட்டன், காதி காட்டன்.
ம். Pure cotton. Nayanthara inspired saree.
ப்ளவுஸுக்கு உங்களுக்கு டிசைன் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து டிசைன் வந்து கைக்கு வருது, கைக்கு ஹிப்புக்கு ரெண்டு பக்கம் வந்துடும்.
ஓ. ம் ம் ம்
6.5 மீட்டர் புடவை, வாஷபிள், ஈஸி வாஷபிள்.
ம். இதில் கலர்ஸு.
இதில் கலர்ஸ் தீபாவளிக்கு போட்டுருக்க மின்மினி சில்க் இருக்கு பேர், மின்மினி சில்க்.
ம். மின்மினி சில்க். ம்.
ஒரு மின்னல் வந்து எப்படி ஸ்பார்க் ஆகுமோ அந்த மாதிரி சேலை கட்டினா வெளியே டிசைன் வந்து நடந்து போகும்போது ஸ்பார்க் ஆகும்.
ஆ, அப்படிதான் இருக்கு. ம். ஸ்பார்க் ஆகும்.
மின்மினி சில்க் ப்ளவுஸோட வரும். முந்தி கிராண்டாக இருக்கும். ஸ்டிச்சு பல்லு, ஸ்டிச்சு ப்ளவுஸ் வந்து கோல்டனில் வரும்.
ம்.
கோல்டனில் பூ போட்டு வருது ப்ளவுஸ்.
ஓகே. ஆ, ப்ளவுஸ். ம்
ஆமாம், நல்லா ஃபங்க்ஷனும் கட்டலாம். அதை வாஷபிள் ஐட்டம் தான்,
ம். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
நார்மல் வாஷ் பண்ணுறது அது.
இதில் வர வர கலர்ஸ்.
இது கலர்ஸ் வந்து இந்த மாதிரி வரும்.
இந்த சாரி ஒன்று ஓப்பன் பண்ணு.
இந்த லைட் கலர், டார்க் கலர் ரெண்டு கலருமே வரும். கலர் எல்லாமே ரிச்சாக இருக்கும், ராயலாக இருக்கும், வெயிட் இருக்காது, வெயிட்லெஸ். இது முந்தி, முந்தி கீழே பார்த்தா பூரா பூவாக வரும். சேலை ஃபுல்லாக பூவாக வரும்.
ஃப்ளாரல் பேட்டர்ன். ம் ம்
அந்த பூவுக்கு மேலே ஃபுல்லாக ஜரியை ஒட்டிருக்கும். காட்டன்லேயே ஜரியை
ம். இதுக்கு ப்ளவுஸ் காமிங்க.
ப்ளவுஸ் இருக்குது.
ப்ளவுஸு இப்படி வருது.
ஆமாம், குட்டி குட்டி பூ வருது,
குட்டி குட்டி பூவில். சாரீஸில் வந்து பெரிய பூ, ப்ளவுஸில் வந்து குட்டி குட்டி பூவில் ப்ளவுஸ் வரும். ஓகே.
ப்ளவுஸ் வந்துடுது.
ம். நான் அடுத்த கலெக்ஷன் என்னன்னா பெரிய பெரிய பார்டராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது வந்து பம்பர் பெட்டு, அதாவது பம்பர் பேட்டு.
ம்
இது வந்து 100 ரூபாய்க்கு லாட்ரி வாங்கி 1 லட்ச ரூபா ப்ரைஸ்னா எப்படியோ அந்த மாதிரி கலெக்ஷன் இது.
ஆ ஆ
வெறும் 680 ரூபா தான். 80 ரூபா.
680 தான். ம் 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 சூப்பராக இருக்கு பார்ட்ரு.
ப்ளவுஸோட 1 மீட்டர் ப்ளவுஸ் இருக்குது. 6.5 மீட்ரு. ஈஸி வாசபிள் தான். பார்டர் இது வந்து மதிப்பாக இருக்கும். எங்கேயா போனால் கட்டிட்டு போகலாம், மதிப்பாக இருக்கும்.
ம் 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 ம்
இதில் 7 கலர் வரும்.
ம் ம் வானவில் கலர்.
7மே வானவில் கலர். வானவில்னா வானவில் எத்தனை கலர் வருதோ அந்த 7 கலர் இந்த சேலையில் வரும்.
ம் அப்படியே அந்த கலரை கொஞ்சம் காமிச்சிருங்க.
கலர் நம்பர் பாருங்க.
ம் இந்த கலருக்கும் பார்டருக்கும் அட்டகாசமாக இருக்கு. சூப்பராக இருக்கு.
இது வந்து சாதா காட்டன் கிடையாது, காதி காட்டன், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் வாசனை.
சூப்பர்.
இது வந்து சூரியகாந்தி பூ.
அடுத்து காதி காட்டன்
ம்
இந்த கடையை வந்து சன்ஃப்ளவர் சொல்லுவாங்க.
சூரியகாந்தி
ம்
சன்ஃப்ளவர் வந்து வித்து ப்ளவுஸோட வரும். சேலை ஃபுல்லாக அந்த டிசைன் இருக்கும்.
ம்
பிளெயின் ப்ளவுஸ் வரும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் சேலை. பியூர் காட்டன் தான், வாஷிங் மிஷின் கிடையாது, பியூர் காட்டன்.
ம்
இந்த மாதிரி கலர் வரும். இதில் ஒரு 7 கலர் வரும்.
ப்ளவுஸ் வந்து இதுக்கு ப்ளைனாக வந்துடும்.
ப்ளவுஸு பிளெயின் ப்ளவுஸ்
ம்
சூரியகாந்தி நயன்தாரா.
கலர்ஸும் சரி, அதில் போட்டிருக்க அந்த ஹேண்ட் பெயிண்டிலோட கலர்ஸும் சரி, செம்மையாக இருக்கு.
ஃபுல்லாக வரும். அந்த ப்ளவுஸ் வந்து சேலை ஃபுல்லாக வரும்.
ம்
ப்ளவுஸ் வந்து பிளெயினாக 1 மீட்டர் வரும்.
ம்
வாங்க,
ம் ம்
இந்த மாதிரி வரும்.
உட்காருங்க.
ரன்னிங்கில் வந்துடுது.
ஆமாம், ரன்னிங்கில் ப்ளவுஸ் வரும்.
ம்
ஈஸி வாசபிள் தான் அது.
ம்
எல்லா சேலையும் நான் காமிச்ச அத்தனை சேலையிலும் கொஞ்சம் இருக்கும்.
ம்
கொஞ்சம் போட வேண்டிய அவசியம் இல்லை. டெய்லர் 50 ரூபா வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. எல்லா சேலையிலும் கொஞ்சம் வரும்.
ம் அடுத்து என்ன கலெக்ஷன்னா?
எங்கும் கிடைக்காதது
இது செட்டிநாடு காட்டன் மேடம்.
ஆ
எங்கேயும் கிடைக்காதது கிடைக்கும்.
கம்ப்யூட்டர் டிசைன், கைத்தறியில் கம்ப்யூட்டர் டிசைன் சாரீஸ்.
வேற லெவல்.
கைத்தறியில் கம்ப்யூட்டர் டிசைன்.
கம்ப்யூட்டர் டிசைன், ஆமாம், ஃபுல்லாகவே டிசைன் வரும்.
ஆ
அதாவது ஒரு சேலையில் 4 கலர் வரும்.
எல்லா ரகமும் சேர்ந்து ஒரு 2 போட்டு சொல்லட்டுமா?
ம்
ஏன் அவசரப்படுறீங்க?
இல்லை சார், 4 தறி தான் ஓடும்.
துணி வெயிட்லெஸ், பியூர் காட்டன், பாலிஷர் கிடையாது, பியூர்
ம்
இதுவரையும் நல்ல பேர், இதுவரை நல்ல பேர் வாங்கணும்னா தீபாவளிக்கு 4 தறி தான் ஓடும் ஒரு ரகத்துக்கு.
காட்டன். கைத்தறி நெசவாளர் புடவை.
இப்போல்லாம் 8 கலர் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ 100 நம்பர் நூல்,
நெருப்பு விட்டு 4
ஆ
100 to 100 number counts வந்து வெயிட்டே இருக்காது.
colour 5 colour அது அந்நேரம் கலர்
100 counts.
100 count, 100 count யா
ஓகே.
இப்போல்லாம் எல்லா ரகத்துலையும் 8 கலர்
ம்
லேக்
7 கலர் 10 கலர்.
ம்
போடுங்க
மீட்டர்ஸ் 5.5 மீட்டர் சாரி
இல்லை உங்களுக்கு பிடிக்காத ரகம் மட்டும் சொல்லி ரிட்டர்ன் வாங்க மாதிரி மீன் வருஷம்
செட்டிநாடு. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வந்து ஜரிகைப்பட்டு தான் கட்டியிருந்தாங்க.
ஆ
இப்போ லேட்டஸ்ட் ஃபேஷன் வந்து சில்வர் ஜரியில் போட்டிருக்கோம். இது சில்வர், ஆமாம், ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும்.
சில்வரில்.
ஃபஸ்ட்டை விட இப்போ வந்து கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அது இந்த மாதிரி சில்வர் பிளேட்லேயே முந்தானம் வந்திருக்கும். டிசைன் வந்து சில்வர்லேயே புட்டா வந்திருக்கும். இந்த மாதிரி ப்ளவுஸோட வரும்.
ஆ
இது
விழுப்புரம்
நல்லா.
வாசப்பல் தான். உங்களுக்கு 1000 ரூபாய் கீழே தான், 960 ரூபா, 960 ரூபா.
ஆ அல்டிமேட்டாக இருக்கு. ம், 60.
ஆமாம், 1000 ரூபாய்க்குள்ளேயே நீங்கள் கல்யாண பட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
ம் ம், வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
சூப்பராக இருக்குது. இதில் கலர்ஸு.
கலர்ஸ் கீழே அப்படியே கீழே வரும். இதில் 30 கலர் வரும். ஸோ இப்போதைக்கு இந்த கலர் இருக்குது.
ம்,
30 30 கலர்ஸ் வரைக்கும் வரும்.
அடுத்து என்னென்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து டோலா சில்க் விலை கம்மி, அள்ளிட்டு போங்க.
அடுத்து டோலா சில்க்
தீபாவளிக்கு ஆஃபர் 225 ரூபாய் தான்.
225 தானா?
இந்த மாதிரி கட்டிடலாம்.
ஆமாம்,
நீ கர்ச்சிப் எப்படி பையில வச்சுக்கலாம் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
டோலா சில்க்,
அந்த அவ்வளோ வெயிட்லெஸ் சாரீஸ் ப்ளவுஸோட வரும்.
அவ்வளோதான் சாரி. ஆ, ம்,
டோலா சில்க் ஹைலைட்
கட்டினே தெரியும். அவ்வளோ 225 தான்.
225 தானா?
225 ரூபாய் தான் தீபாவளி ஆஃபர்.
புதுசாக வந்திருக்கு டோலா சில்க்.
தீபாவளிக்கு செம்மையாக போட்டிருக்கீங்களே.
ஆமாம், தீபாவளி ஆஃபர். டோலா சில்க் வேறு கடை 400 ரூபா 500 ரூபா இருக்கும்.
ஆ,
முந்தான ப்ளவுஸோட வரும். ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்கள் கட்டின போனவங்கள இந்த மாதிரி ஃபேன்சியாக இருக்கும்.
225 ரூபாய்.
அல்டிமேட். நான் 225 ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது ப்ளவுஸோட.
ஆ, ப்ளவுஸோட
தீபாவளிக்கு சூப்பர்.
கலர் பாருங்க, 30 கலர் வரும்.
ஹோல்சேல் தான், ஆனால் ரீட்டைல் இல்லை, ஹோல்சேல்.
டிசைன் 30 டிசைன் 30 கலர் வரும்.
10 சேலை எடுங்க, அதில் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு வாங்கிட்டு போயிருங்க அப்படியே.
ஆமாம் ஆமாம், ஹோல்சேல் விலை.
இங்கே பாருங்க, பண்ணிக்காமீங்கன்னா
கத்திரிப்பூ கலர், கலர்லாம் ஃபேன்சி கலர் தான்.
சூப்பராக இருக்குது ஃப்ளவர் டிசைனுக்கு.
முந்தி வரும். ப்ளவுஸுக்கு டிசைன் வந்தது.
ம், ப்ளவுஸ் சூப்பருங்க.
ப்ளவுஸுக்கு டிசைன் பிளைன் கிடையாது, டிசைன் வரும்.
ம்,
அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும்.
காமிக்கிறதெல்லாம் இங்கே இது சாம்பிள் பீஸ் தாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நம்மளுக்கு வீடியோ லென்த்தாக போகுன்றதுனால கம்மி கம்மியாக கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் காமிச்சிருக்கோம்.
ஆமாம்,
நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கணபதி டெக்ஸ்டைல்ஸோட குவாலிட்டி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அப்போ தான் தெரியும்.
ஜெயமுருகன் சாரீஸ்னு சொல்லி போடுங்க.
ஜெயமுருகன் சாரீஸ் வந்து இப்போ பேர் மட்டும்தாங்க மாறி இருக்கு, கணபதி டெக்ஸ்டைல்ஸ்.
ஓல்டு பேர்,
ஆமாம்,
இது ஃபுல்லாக டோலா சில்க்.
டோலா
இது பேர் டோலா சில்க்.
டோலா சில்க்
225 ரூபாய் ஆஃபர் தீபாவளி ஹோல்சேல் மாத்திரம்.
இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஹோல்சேல் 225.
225 ஒன்லி.
இதெல்லாம் கருவேப்பிலை சேலையாண்ணா?
ஆ, கருகாப்பிள்ளை சார்
ஆ,
கருவேப்பிலை மரம்.
வீசா செஞ்சுட்டா வீசா.
இன்னும் இது ட்ரெண்டிங்கில் தான் இருக்கு.
ஆமாம், டென்ஷன் மொத்தமாக
ஆமாம் ஆமாம், வாங்குற கஷ்டம் நிறையா இருக்காங்க. வர்றவங்க கூட கருவேப்பிலை கருவேப்பிலை கருவேப்பிலை
ம் ம்,
அம்மா மார்க்கே எடுத்துக்கிட்டு
பூனம் சாரி இது ஃபுல்லாக ஏன்னா.
போகலாம் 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 சார்.
ம் ம்
வீட்டில் சார்.
கருகாப்பிள்ளை.
ம், இது ப்ளவுஸ் இருக்குமாண்ணா?
ஆமாம், இருக்கு.
ஆமாம், இருக்கு.
ப்ளவுஸோட தான்.
200 ரூபா, 200 ரூபா, 220,
ப்ளவுஸோட
ம் ம்,
250, 270, 300 ரூபாக்குள்ளேயே அருமையான சேலை கிடைக்கும். பூனம் சேலை
ஓகே. ம், இங்கே பார்த்தீங்களா சூப்பராக இருக்கு.
பிக் பார்டர், அந்த ஃபங்க்ஷன் கட்டுறது காட்டன், பியூர் சுங்குடி காட்டனில் பெரிய பிக் பார்டர்.
பிக் பார்டர் செம்மையாக இருக்கு. அந்த அன்னப்பறவை போட்டது. மயில் மயில்
ராஜா
டிசைன் பேர் ராஜா ராணி.
ராஜா ராணி சூப்பராக இருக்கு. சுங்குடி குவாலிட்டி தாங்க செம்மையாக இருக்கு.
மாதிரி சுங்குடி
வில்லன் காட்டன் 200 ரூபா, 220.
லினன் காட்டன் வந்து 220.
இந்த மாதிரி வரும் 220 ரூபாய் வில்லன் காட்டன்.
சூப்பர்.
இதில் கலர் நிறையா இருக்கு.
இது மட்டும் இல்லாமல் காரைக்குடி காட்டன், செட்டிநாடு காட்டன், இங்கே மடிசார் சாரீ கூட இங்கே அவைலபிளாக இருக்குங்க. மடிசார் சாரீ இங்கே அவைலபிள். கண்டாங்கி சாரியும் இங்கே கிடைக்குது செம்மையான ப்ரைஸில். இங்கே பாருங்க, சுங்குடி காட்டன், மதுரை காட்டன், மல்மல் காட்டனும்.
இருக்கு. மல்மல் இருக்கு.
இது ஃபுல்லாக மல்மல் காட்டன்.
மல்மல் 450 ரூபா தான்.
450 ரூபாய்க்கு mulmul cotton. Super colour, super designs ஒன்று ஒன்று. இங்க பாருங்க, மல்மல் காட்டன். இதெல்லாமே மல்மல் காட்டன். ஏகப்பட்ட வெரைட்டிங்க. ஸோ ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க.
காட்டன் பட்டர்ஃப்ளைல காதி காட்டன் நல்லா ஃபேமஸான சாரீஸு. இப்போ ட்ரெண்டில் இருக்குது.
இப்போ
வித்து ப்ளவுஸோட வரும்.
வித் ப்ளவுஸோட. ம்
ஆமாம், இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, ஃபுல் எம்ப்ராய்டரி சேலை ஃபுல்லாக வரும் சாரீஸ்.
ம் ம்
வித்து ப்ளவுஸோட வரும்.
ம் ம்
காதி காட்டன் ரெண்டுமே காதியை சேர்ந்தது. Weightless saris.
Super. இது வந்து கண்டாங்கிலே புது பார்டரானா?
கண்டாங்கி பட்டு காட்டன், கண்டாங்கி பட்டு காட்டன்.
ம்.